பேசினா பேசுவீங்களா?
பேசுவேங்க, பேசுவேன், பேசுவோம்.
பேசுவீங்க. பழமொழி பேசி பார்ப்போம். பேசுவோம்.
எனக்கு பேச தெரியாதுங்க.
அடே அப்பா,
நான் பேச தெரியாத ஒரு பெண்மணியானா நான் மட்டும்தான்.
ஆ ஒன்றும் இந்த பத்தினி வேஷம் போடுற அவர் அப்படியே.
ஒரு வார்த்தை ஏதாவது பேசுனேனா, கெட்ட வார்த்தை ஏதாவது பேசுனேனா பேச மாட்டேன்.
அடே அப்பா, ஆ கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க.
சொல்லுங்க, பிடிக்காது.
அது அப்பயே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி ஒரு மணிக்கு போட்டாலாம் படக்குன்னு டாப்பாண்டாங்க.
பெரிய உலக அதிசயம், ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா.
ஆமா சரி, எதனால?
அவ தான் ஒரு மணிக்கு தாப்பா போடுறா, நீ என்ன கூந்தலுக்கு உக்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கிடக்குற?
நான் தாண்டி கள்ளப்புருஷன் வீட்டுக்குள்ள.
ஏறா சொன்னீங்களே, ரோட்ல நிக்குது வேம்பு.
ஆ சரி,
தம்பி நல்லா கவனமா கேட்டுக்க.
ஆ கேளுங்க.
ரோட்ல போ நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு.
வாவுங்க. சரி,
எங்க செல்வராஜ் மச்சானை புடிச்சுக்கிட்டு ஆனந்தராஜ். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு இருக்காங்க.
வந்தமிழ்நாடு இருக்காங்க. ஆமா கண்டிப்பா.
வந்தமிழ் நான் நீங்க சொல்லிட்டீங்க. ஒரு தமிழர் ஒரு தமிழச்சிக்கு எப்படி மரியாதை கொடுக்கணுமா அதை சில சில நேரத்தில் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, பார்த்தேன் பார்த்தேன், நல்லா பார்த்தேன்.
நம்ம குரூப்பெல்லாம் எவ்வளோ ஒரு ஆட்டம், எவ்வளோ ஒரு அமர்க்களம்.
ஆமா பார்த்தேன் பார்த்தேன்.
ஊர் திருவிழானா இப்படிதான் இருக்கணும்.
இப்படித்தான் இருக்கணும்.
சரி, வந்ததைய கண்ணை முன்னால வச்சிருக்கியா பின்னால வச்சிருக்கியா?
ஆ ஏன் எதனால?
நான் கேட்குறேன், முன்னால தானே வச்சிருக்கேன்.
முன்னாடி தான் அடிச்சிருக்கேன்.
அவர் ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிட்டு இருக்கல, அந்த பொம்பளை பிள்ளை அந்த பிள்ளை அனுமதி இல்லாம நீ கட்டி பிடிக்கலாமா?
ஆமாங்க. சரி. அரே அப்பா,
சோத்த திங்கிறியா, சோத்த விட்டு சுண்ணாம்பை திங்கிறியாடா?
ஏ ஏ நுப்பாட்டுமா, கட்டி பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு இன்னைக்கு போட்டிருக்கு.
ஆ, நீ கட்டி பிடிச்சா பரவாயில்ல, கட்டிய பிடிச்சிட்டீங்கன்னா யாரு பஞ்சாயத்து பண்றது?
ஐயய்ய ராதா செல்வி, தேவையில்லாம நாகரிகம் முக்கியம்.
ஆ, பேசுறா எழுச்சா புண்ணாக்கு. என்னடா பேரை சொல்ற? வெங்காயத்துக்கு பிறந்த வெங்காயமே.
சொல்றதுக்கு தானே பேரு.
பேரை எதுக்கு சொல்ற? என் பேரை சொல்லணும்னா கட்டிக்க போற கணவர் மட்டும் தாண்டா என் பேரை சொல்லணும்.
அடே அப்பாளு,
நீ முன்ன பின்ன தெரியாத ஆம்பளை என் பேரை நீ எதுக்கு யூஸ் பண்ற?
இன்னைக்கு உனக்கு புருஷன் நான் தான்.
நீ புருஷன் வந்து நக்குன உன் மோரையெல்லாம் முழ விட்டு அடிக்க. புருஷன் முகரைய பாருங்க.
புருஷன் வந்து ஆ
அதானே புருஷன் முகரை. காலுக்கும் போய் மாட்டேன், கைக்கும் பத்த மாட்டேன், கத்திரிக்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி காம்ப காண.
சரி,
புருஷனா ஒர்க் பண்ண வந்திருக்காங்களா? ஒர்க் பண்ண வந்திருக்காங்க.
அதுக்காக உனக்கு போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வருவாங்க.
இழுத்து வச்சு அறுத்து விட்டு போயிருவேன்.
ஏய்
இந்த பேச்ச தெரியாத பொம்மை நாட்டி வருவா பாரு, அவள்கிட்ட வச்சுக்கணும்.
அடே அப்பா,
உன் வெத்து ஓட்டும் உன் வெறும் ஓட்டல மவனை என்னகிட்ட வச்சுக்கிட்ட உன் சட்டி கலந்து உன் பருப்பை தனித்தனியா எடுக்கிற மாதிரி இருக்க.
அப்படி என்ன? ஆ சரி, நான் சட்டியே போட மாட்டேனே.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆ ரொம்ப பேசுற.
ரொம்ப நீ பேச வைக்கிற.
சப்பு சப்புன்னு அடிச்சு இருக்கிற சன் டிவியில் ஊரா காட்டிட்டு போயிருவேன்.
சப்பு சப்புன்னு நீ கொடுத்தீங்கன்னா உன்னை குடு குன்னு கொடுத்து குன்ன குடிக்க அந்த கபடத்துல கோவிந்தா கோவிந்தா தொங்க வைப்பேன்.
வச்சு வச்சுன்னு அடிச்சு விஜய் டிவியில் காட்டிட்டு போயிருவேன்.
யாரு நீ எந்த டிவியில வேணாலும் காட்டுற.
ஆமா.
என்ன ஒரே ஒயரை புடுங்கி Sun T V, Star T V, Vijay T V எல்லா டிவில ஒரு ஒயரை சொறி விட்டு போயிருவேன்.
ஆ ஆ சரி. அடே அப்பா, போடுற ஓட்டில் பொட்டியை கலட்டி போடுவேன்.
அடேங்கப்பா,
அப்புறம்
பொட்டி இருந்தா தானே நீ கலட்டுறதுக்காக தான் முப்பது வருஷத்துக்கு முன்னாலே கலண்டுருச்சு. இனிமே அது கலண்டா என்ன, கலடாட்டி என்னடா?
ஏற்கனவே கழட்டிட்டாங்களா?
அப்புறம் பேசுற வெங்காயம்.
ராதா செல்வி
அறிவு சூடு சொரண வெக்கம் மானா ஏதாவது இருந்தா ஒரு ஆண் மகன் ஒரு பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்டா.
ஆ இருந்தா சரி. என்னைய பத்தி உனக்கு தெரியாத ஆளு சின்ன ஆளா இருக்கேன்னு மட்டும் லேசா நினைக்காத. போடுற ஓட்டில் அப்புறம் என்ன செய்யணும்? பால் பாக்கெட் அத்தை விடுவேன், அத்தை விடுவேன்.
பால் பாக்கெட்ட எனக்கு பால் பாக்கெட் தெரியும்.
சரி
போடுற போட்டுல உனக்கு கிண்ணியும் தெரிக்கும்.
சரி.
கீழே இருக்கிற நான் சொல்லல, நான் சொல்லலப்பா, அந்த பையன் சொல்றாப்ப.
அடடடடா, கீழே இருக்கிற
ஒன்ஸ் மோர். ஓகே சொல்லுங்க.
கிண்ணி தொறிக்கையும் சரின்னு சொல்லலாம். கீழே இருக்கிற என்னது? கீழே இருக்கிறது தெரியுமா? அதெல்லாம் ஏற்கனவே தெரிச்சு போச்சு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே.
என்ன இப்படி சொல்றீங்க? இப்போ முத முதல்ல அடி எடுத்து வச்சிருக்கிறீங்க நீங்க, ஏகப்பட்ட தோழி பார்க்கணும்.
ஆ எப்படி?
இப்போ உடனே தெரிச்சு போச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு இது இல்லாம போயிருமே.
அப்படி கிடையாதும்மா, மற்ற ஆளுங்க மாதிரி நான் கிடையாது.
ஆண்களா பிறந்து நீங்க இதுவரை என்ன சாதனை படிக்க மிஸ்டர் ஆனந்தராஜ் அவர்களே?
பொம்பளை நீங்க என்ன சாதனை பண்ணிருக்கீங்க?
எல்லா சாதனையும் பண்ணுவோமுங்க.
ஆம்பளை பண்ணா சரி.
சோறாக்குறதுல இருந்து, குழம்பு வைக்கிறதுல இருந்து, பாத்திரம் தைக்கிறதுல இருந்து, புள்ள பத்து கொடுக்கறதுல இருந்து அம்பிட்டு சகித்து வாழ்றீங்கன்னா என் பெண்ணு என்ன பெண்ண கை தட்டுங்க முதல்ல, தட்டுங்க கைய நல்லா ஆசுரா வெங்காயம்.
அடே அப்பா, கை தட்டுறதெல்லாம் சரித்தேன்.
ஆமா,
பக்கத்துல எங்க உனக்குள்ள உங்க வீட்டுக்காரர் உட்காந்துருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தட்டுங்க.
நான் கேட்கிறேன்,
காலையில வீட்டுல போய் அப்புறம் முதுகுல தட்டுவாரு, அதையும் பார்த்துக்குங்க.
நான் கேட்கிறேன் உன்னைய.
ஆ ஆமா, புருஷனா உனக்கு புருஷன் தாலி.
புருஷன் புருஷங்கிறிய, புருஷன் எதை வச்சு புருஷங்கிற? நாங்க நினைச்சாதான்டா புருஷன்.
ஏ என்ன
நாங்க நினைக்காட்டி உனக்கு புருஷங்கிற அக்ரிமெண்ட போட மாட்டாங்க.
அடே அப்பா, பொம் பொம்பளை சோறாக்குறோம், குழம்பு வைக்கிறோம், துணி துவைக்கிறோம், பாத்திரம் விளக்குறோம்ங்கிறிய. குழந்தை வைக்கிறோம்னு சொன்னீங்க,
ஆமா,
குழந்தை வைக்கிறோம்னு சொன்னீங்க.
அந்த தம்பி என்ன கேக்குதுன்னா, அந்த தண்ணியை சாப்பிடுங்கக்கா, என்ன தண்ணியை சாப்பிட்டீங்கன்னா நெஞ்சு வலி, இப்போ ஹார்ட் அட்டாக் எல்லாமே வந்திருக்கு, அதெல்லாம் சொன்னா ஃப்ரீயா போயிடும் அப்படின்னு.
என்ன கேட்கிறாரு? ஆ சரியாயிரும்ட்டு.
தவறா நினைக்கப்படாது.
சரி,
ஒருத்தவங்க பேசுறத வச்சு நம்ம தவறான கண்ணோட்டத்துக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
சரியா?
பொம்பளை குழந்தை வைக்கிறோம்ங்கிறத பெரிய ஒரு அதிசயமா சொல்றீங்க.
ஆமாங்க.
ஆம்பளை இல்லாம நீ பொம்பளை எப்படி பிள்ளை வைப்ப?
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
உறவு சொல்லியிருக்காங்கல்ல? ஆமா சொல்லியிருக்காங்க.
நீ என்ன வேணாலும் உலகத்துல சாதனை பண்ணலாம், கடைசியில உன்னை சுடுகாட்டுல தூக்கி கொண்டே புதைக்கும் போது முட்டை குண்டியோட தான் போட்டு புதைப்பேன்.
சரி, உண்மைதான்.
சரியா?
ஆமா.
உனக்கு தாலியா இருக்கிற ஆள் யார ஆம்பளையா இருப்பேன்?
இல்ல இல்ல.
ஏண்டா எடுபட்ட எரும மாட்டு பேல, ஏண்டா என் பணியாரத்துக்கு படுத்துக்கிறத பேல, என் தோசைக்கு தொண்ணாந்துக்கிறத பேல, என் சுய்யத்துக்கு சூம்பி போன பயல அப்படி என்று கேட்க மாட்டேன் மிஸ்டர் ஆனந்தராஜ் அவர்களே.
அடே அப்பா, ராதா செல்வி.
சரியா? தன்னலம் படுத்த தலை சிங்க நீங்க.
ஆமா,
ஒரு ஆண் மகனுக்கு எப்படி மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு என்னை மாதிரி பெண்மணிகள்ட்ட கத்துக்கலாம்.
உன்னைய மாதிரி பொம்பளைட்ட.
சரிங்களா?
ஆனா உன்னைய மாதிரி பொம்பளையெல்லாம் வீட்டில் விட்டு போய் விளக்கேத்த வச்சோம்னு வச்சுக்கோ,
நீங்க அப்படியே பேசுறீங்க. இங்க மாமியாவுக்கு தாலி கட்டின மகத்துவம் தானே, நீங்க என்ன பேசுறீங்க? ஆனா கண்ணு தெரியாதவனே பசுமாட்டு பகலிலேயே பசுமாட்டுக்கு கண்ணு தெரியாதான், இந்த எரும மாட்டுக்கு எங்க இருட்டுல கண்ணு தெரிய போகுது?
அது ஆ சரி. ஏமா பகல்ல தாமா தூக்க வரிசையில் தெரியாம மாத்தி இது பண்ணிவிட்டேன்.
தெரியாம இப்ப தூக்க வச்சுல எல்லா சோழையும் பார்த்துட்டு போயிருவியா?
ஐயப்பா, நாகரிகம் முக்கியம் முக்கியம் இருக்கேன்
வேற நாகரிகம், ஒழுக்கம் விழுப்பம் உயிரினும் ஓம்பப்படும் இருக்காங்க, பேசிருக்காங்கல்ல.
சொல்லியிருக்காங்கல்ல. சபை இருந்து பேசு, சில நேரம் பேசாம இருந்து பழகுன்னு இருக்காங்க.
சமயபருந்து பேசு. அப்ப பேசாம இருக்கணும்னா பொத்திக்கிட்டு கிளம்புடா.
பெண்கள்லாம் அதிகமா இருக்கிறதுனால நான் நாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆண்களாம் அதிகமா இருக்கணும்னா உன்னை உயிரோட நின்னு பேசிக்கிட்டு இருக்கிற நீ அப்படி என்னத்த கிழிக்க போற?
அப்படி என்னத்தை நீ இது பண்ணிக்கிட்டு ஏ போமாங்கிட்டு.
போடா.
அடே அப்பா, யார்கிட்ட போக? நான் வர மாட்டேன் ஓன்ட்ட. ஓன்ட்ட வந்த உயிர் போறதுக்கா? வேணாம் வேணாம். என்ன மேடம் சொல்லுங்க.
நடிப்பீங்க அப்படியே.
ஏய் சும்மா நல்லா இருக்கிற ஒரு வாரம் விரதம் இருக்கேன்.
இந்த தெரிஞ்சு போச்சுல வீக்னஸ் பாயிண்ட்.
என்னம்மா?
ஒரு தடவை தான் தடவுனேன், தையின்னு தூக்கிட்டேன்.
சரி, அப்படி கிடையாது.
ஆ என்ன
காரணம் என்ன? நான் வந்து அந்த மாதிரிலாம் தவறான பையன் கிடையாது.
யாரு நீயாடா?
ஆமாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. பெண்களை இரு கண்களா மதிக்கக்கூடியவன்.
யாரு?
ஏன்னா மதிக்கக்கூடியவன்.
இரு கண்களா? ஒரு கண்ணு நல்லா இருக்கு, ஒரு கண்ணு ஏன்டா உனக்கு நொல்ல கண்ணா இருக்கு?
இல்லை, என்ன காரணம்?
என்ன காரணம்?
என்னை பெத்தெடுத்தது ஒரு பொம்பளை, என் கூட பிறந்தது ஒரு பொம்பளை, நான் கட்டிக்கிறது ஒரு பொம்பளை, எனக்கு பிறக்க போகிறது ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆமாங்க, வாஸ்தவமான பேச்சு. ஆமாங்க ஆமாங்க.
அதனால பெண்களை மதிக்கக்கூடியவன், தவறா பேச மாட்டேன்.
இப்போ உங்க வாயாலேயே சொன்னீங்களே, பிறக்கக்கூடியது பெண் குழந்தை.
ஆமா, ஒரு பெண் குழந்தை. ஆமாங்க,
நீங்க பிறப்புறதுக்கு காரணம் மாதவராய் பிறக்க மாதவம் செய்ய வேண்டும் அப்படின்னு யாரை வச்சு எழுதியிருக்காங்க?
ஒரு பொம்பளை தான். ஆ சொல்லியிருக்காங்கல்ல. யார?
முண்டாசு கட்டிய மகாகவி பாரதிதாசன் பெண்களை வச்சுதான் அந்த பழமொழியை எழுதியிருக்கார்.
சரி, ஆ உண்மைதான்.
சரியா? என்ன அப்ப பொம்பளை நாங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் உங்க அந்த பூமியில இறக்குறோம்னா அந்த வலி வேதனை நாடி எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஆ இல்லை இல்லை
உனக்கு தெரியுமா? நீ அரை மணி நேரத்துல சோழியை முடித்து போட்டு இருபத்தஞ்சு வருஷமா போட்டு ஊமை குத்தா குத்திக்கிட்டு கிடப்ப. உனக்கு தெரியுமாடா?
சரி,
பேசு. ஏன்னா இப்ப வேட்டு வச்சிங்க? வேட்டு யார் வச்சது?
மொட்டை குத்து பழனி வேலு
பேசுங்க.
பேசுங்க மேடம். நீ பொம்பளை ஆயிரம் என்ன என்ன
பேச தெரியும். ஏ ஏ எற அந்தவனே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு முதல்ல ஆளை பத்திய இந்த அதிகமாக பேசுகிற ஆம்பளையில கண்டாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
இருமா இந்த அரை.
எர்றா குடும்பத்தில் புருஷன் பேசினாலே எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ஆ சரி, ஆ
சரியா? ஒரு பொண்டாட்டி பேச்ச எந்த ஆம்பளை கேட்குறானோ அவனுக்கு எல்லா வசதி வாய்ப்பும் தேடி வருமா, அவனுக்கு யோகம் கட்டிக்கிட்டு யாருமா.
ஆ அடே அப்பா. ஆ
நீ ஆம்பளை எந்த நேரமா அதுல குத்தான் இதுல குத்தான் அதுல செய்யாத இதுல செய்யாத உன்னை போட்டு ஏறாத பேசுற.
எதில் ஊத்துனாங்க? இந்த பொம்பளை மூஞ்சில முழிச்சிட்டு போங்க, பிள்ளை அப்படி பிறக்கும், நல்ல காரியம்லாம் அப்படி நடக்கும்.
ஆமாங்க, முகரைய பார்க்காத, கால் கிலோமீட்டர் தள்ளி பாரு.
முகரை பாருவே, அங்கேருந்து வந்துட்ட. ஆ சேச்சி, அது கவுச்சி அடிக்கும் ஓவர.
கவிச்சிக்கு தானடா இந்த அலைச்சல் அலையிற.
அதே அப்பா.
எவன் ஒருத்தி கவிச்சின்னு சொல்றானோ அவன் தாண்டா பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு பல பயல்களை கூட்டிட்டு அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறான்.
ஆ யார் அப்படி?
கவிச்சியில இருந்து பிறந்தவர்கள் தான் மனிதர்கள், சேத்துல வளர்றதான் செந்தாமரை.
மனிதர்கள் செந்தாமர் சொல்லியிருக்காங்க.
கவிச்சியா இருந்தாலும் கவர்ச்சியா இருந்தாலும் இதை சகித்து வாழணும்டா.
ஆமா, அடே அப்பா, நீ பொம்பளை பேசி ஆயிரம் பேசினாலும் நாடு திருந்த போதா?
அதான்டா உன்னுடைய தலையெழுத்து. சா ஏய் சிகப்பு லைட்டை அடிக்காதறாங்கிற, அப்புறம் அடிச்சுக்கிட்டே கிடக்குற.
கொஞ்ச நேரம் சும்மா இரு தம்பி. இங்கே பாருங்க மேடம்,
கோடை கொஞ்சம் நறுக்கு போடுவேன் நினைச்சுக்கோ. ஆளப்பாரு அந்த போயிட்டான் அவன். நம்மளுக்கு நறுக்கிடுவாங்களோன்னு. உனக்கு நறுக்க மாட்டேன், நீ உட்கார்ற. சொல்றா
பொம்பளை ஆயிரம் பேசினாலும் நாட்டை திருத்த போறியான்னு கேட்கிறேன்.
நல்லன்னு
நாலு ஆம்பளை சேர்ந்து ஒரு டீ கடையில இருந்து டீயை குடிச்சுக்கிட்டு ஒரு சிகரெட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ஒருத்தனை திருத்த போறோம், ஒரு குடும்பத்தை வாழ வைக்க போறோம்னு அர்த்தம். ஒன்னே மாதிரி நாலு பொம்பளை ஒரு இடத்துல உட்காந்து முக்காடு போட்டு பேசிக்கிட்டு இருந்துச்சா ஒரு குடும்பம் குளுக்கோஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். புற நீ பேசி குடும்பம் ஒன்னத்துக்கு ஆக்கி போடுறது. நீ பொம்பளை வாய் பேசுற சொன்னாலும் கேட்க மாட்டாங்க போல, வேட்டை மாட்டி மாட்டி போட்டு.
சொல்லுங்க.
அதுக்கு தான் அப்பயே சொன்னாங்க, இவ்வளோ பேசுறீங்க, என்ன பேசினா பேசுவீங்களா?
என்னண்ணே பேசுவேங்க, பேசுவேன் பேசுவேன்.
பேசுவீங்க. பழமொழி பேசி பார்ப்போம், பேசுவோம்.
எனக்கு பேச தெரியாதுங்க.
அடே அப்பா,
நான் பேச தெரியாத ஒரு பெண்மணியானா நான் மட்டும்தான்.
ஆ ஒன்றும் இந்த பத்தினி வேஷம் போடுறா அவர் அப்படியே.
ஒரு வார்த்தை ஏதாவது பேசுனேனா, கெட்ட வார்த்தை ஏதாவது பேசுனேனா பேச மாட்டேன்.
அடே அப்பா, ஆ கெட்ட வார்த்தை பேச மாட்டீங்க.
சொல்லுங்க, பிடிக்காது.
அது அப்பயே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? ஒன்றும் தெரியாத பாப்பா ராத்திரி ஒரு மணிக்கு போட்டாலாம் படக்குன்னு டாப்பாண்டாங்க.
பெரிய உலக அதிசயம், ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா.
ஆமா. சரி, எதனால?
அவ தான் ஒரு மணிக்கு தாப்பா போடுறா, நீ என்ன கூந்தலுக்கு உக்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கிடக்குற?
நான் தாண்டி கள்ள புருஷன் வீட்டுக்குள்ள.
ஏறா சொன்னீங்களே, ரோட்ல நிக்குது வேம்பு.
ஆ சரி,
தம்பி நல்லா கவனமா கேட்டுக்க.
ஆ கேளுங்க
ரோட்ல போ நிக்குது வேம்பு, நடுவுல போகுது பாம்பு.
வாவுங்க. சரி,
எங்க செல்வராஜ் மச்சானை புடிச்சுக்கிட்டு ஆனந்தராஜ்.
விளங்குளத்தூர் கம்மாக்குள்ள கிடந்துச்சா ஒரு ஆள் உயரத்துல கோரை. எப்படி நல்லா கேளுங்க. விளங்குளத்தூர் கம்மாக்குள்ள கிடந்துச்சா ஒரு ஆள் உயரத்துல கோரை. இவ பாவடைக்குள்ள வச்சா இந்த தண்டி சார.
ஏய், நம்ம பாவாடைக்குள்ள போறதெல்லாம் சார கிடையாது, அனகோண்டா.
ஆ அண்ணா கொண்டா பாம்பு உள்ள போனா செத்துரும், வராது.
ஒழுக்கமா இருந்துக்க. ஆமா. அடே, பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாலாம்.
சரி,
பம்மாத்துக்காரி ஒருத்தி பணியார வைக்க போனவ கம்மாக்கரையில உட்கார்ந்துகிட்டு என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணலையே, என் பணியாரத்தை காணல இடிச்சுக்கிட்டாளாம்.
அடேப்பா. ஆ கம்மாக்குள்ள
சொல்றா.
கம்மாக்குள்ள உன் புருஷனை வந்து வாங்குவேன்னு கேட்கிறேன். எதிர்த்த வீட்டுக்காரி எட்டு புள்ள வத்துட்டான்னு பக்கத்து வீட்டுக்காரி உலக்க எடுத்துக்கிட்டு அதுல குத்துனாலாம்.
அடேங்கப்பா, குளத்துல கிடக்குது கெண்டை, குளத்துல கிடக்குதாண்டா கெண்டை.
சரி சரி.
அடங்க மாங்கொம்பு ஆனந்தராஜ் சும்மா ராயா.
ஆ புருஷன் கிடைக்காத பொம்பளை எட்டு நாளா போஸ்ட் மரத்தை ஆட்டி கிடந்தாலாம்.
ஆமாடா, சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு ஒருத்தி சோத்த போட்டாளாம்.
ஆ சரி.
சும்மா இருந்த சிட்டுக்குருவிக்கு அது சும்மா தானே கிடக்குது, அதுக்கு சோத்த போட்டு அது கொண்டைய கொண்டைய ஆட்டிக்கிட்டு வந்துச்சான்.
ஆ ஆமா. ஆ சரி,
உன்னை சோழி பாக்குறதுக்கு என்னைய கொத்த வரலையோ, என்னைய கொத்த வரலையோ சொல்றா.
உன்னைய குத்த வரலையோ. ஒத்த புருஷனை வச்சு சமாளிக்க முடியாதவ, ஒத்த புருஷனை வச்சு சமாளிக்க முடியாதவ எட்டு புருஷனுக்கு நீக்குறக்காரனுக்கு ரசீது ஓட்டாலாம்.
நாலு மூணு ஏழு, நாலு மூணு ஏழு.
ஏழு ஏழு.
இப்ப போனுச்சு பாரு நாய், அதை போட்டு நீ.
ஆ அவ்வளவு அளவுக்கு அநாகரிகம் செய்ய மாட்டேன். ஐயப்பா, சித்தப்ப வர நேரம், மருமையை வர நேரம் ஆகும் சித்தப்பு.
ஆமாடா,
எப்படி மருமையை வர நேரம் ஆகும் சித்தப்பு, அது வரைக்கும் என் பாவடைக்குள்ள படுங்க புண்டாலாம்.
அடேங்கப்பா, போயில கிடக்கா மச்சுக்குள்ள.
சரி,
அத்தா இவன் பேசுறது தப்பா ரைட்டா? தப்பா நம்ம பேசிதானே ஆகணும்.
ஆமா.
போயில கிடக்கா மச்சுக்குள்ள போட்டு துப்பி உங்க அப்பத்தா விட்டு.
சரி, போஸ்ட் ஆபீஸுக்குள்ள பாவடை வாங்க காசு இல்லாத பொம்பளை எட்டு நாளா சித்தப்பேட்டை அவசரம் மாட்டிட்டு சைஸ் கம்மியா இருக்குன்ட்டாலாம்.
ஏலே ஏலே ஏலே, பழமொழி நானும் ஆயிரத்தி ஐநூறு பழமொழி பேசுவேன்.
அடே அப்பா.
சும்மா இருந்துகிட்டு இருந்த ஆயி ஊய அரட்டுறது.
ஆ
என் ஒரு முகத்தை தான் பார்த்துருக்க, மறு முகத்தை பாட்டினா மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆ என்னை பத்தி உனக்கு தெரியாது.
இடத்த காலி பண்ற வெங்காயம்.
ஏ நீ காலி பண்ணுமா?
நீ பொம்பளையா, நான் பொம்பளையா பிறந்து சாதனை பண்ணியிருக்க.
சரி,
நீ ஆம்பளையா பிறந்து என்னடா சாதனை பண்ணியிருக்க?
ஆம்பளை பிறந்து உன்னை பிள்ளை வைக்க வைக்கிறேன் பாரு, அதுவே மிகப்பெரிய ஒரு சாதனை.
புல்ல அப்படியே சும்மா பக்கம் வைக்க மாதிரி இந்த முகரையில முள்ள விட்டு அடிக்க.
சரி. ஆ
அதுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மஞ்சக்கிழங்கு வாங்குறது, ஐம்பது ரூபாய்க்கு நூலு கண்டை வாங்குறது, என்ன அதுக்கு ஊரு பந்தத்தெல்லாம் கூட்டு வந்து விருந்து வச்சு சும்மா இருக்கிற வயிறை பழுவுன்னு மாதிரி வீங்க வச்சு உனக்கு ஒரு புள்ளன்னு ஒரு இதை பெற்று கொடுத்து இவங்க சொல்றாங்க புள்ள பெத்த வைக்கிறோமா.
சரி. ஓக. ஆ உண்மைதான்.
நாங்க புள்ள வைக்கிறோம்ல, ஒரு நிமிஷம் நீ புள்ள பெத்து காமிடா.
அருமையாக பேசுனீங்க.
புள்ள பத்துக்காமி.
வயிறு வீங்க வச்சு சிரமப்படுத்தி வேதனையெல்லாம் படுத்தி நீங்கள் பிள்ளை வைக்கிறீங்க.
ம்
பத்து மாதம் சுமந்து என்னைய பெக்க முடியுமான்னு கேட்குறீங்க.
ம்
இந்த விளங்குளத்தூர் மேடையில் சொல்கிறேன். இப்போ நீ தான் வந்து இப்போ எனக்கு வந்து புருஷன் மாதிரி, நான் இப்போ பொண்டாட்டி மாதிரி.
உனக்கு புருஷன் மாற்றிக்குவோம். ஒன்றுகிட்ட இருக்கிறது என்னகிட்ட வரணும், என்னகிட்ட இருக்கிறது உன்கிட்ட வரணும்.
நான் பொண்டாட்டி.
சரி.
இந்த விளங்குளத்தூர் மேடையில் நீ என்னைய மாசமா ஆக்கு, நான் பிள்ளை வத்து காட்டு.
ஆமாம்.
ஆமாம், சென்னையாக்கி காட்டு, பிள்ளை வைக்கிறேன்.
ம் படுறா.
படுக்கவா? அதுக்கு ரெடியாக தான் இருக்கியா?
ஆகாத பொம்பளை வருவா பாரு.
ஆ
நான் அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்.
சரி.
மவனை உன்னை குனிய வச்சு கும்மி அடிச்சு விட்டு போயிருவேன்.
ஏ போமாங்கிட்டு
ஞாபகத்தில் வச்சுக்க. இடத்த காலி பண்ற, இடத்த காலி பண்ற.
இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க?
நீ இந்த இடத்துல என்ன பண்ற?
நான் ஒரு வியாபாரி.
ஆ உன்னைய பார்த்தா வியாபாரம் பார்க்குற மாதிரியே தெரியலையே.
வியாபாரி எதனால சொல்றீங்க?
வியாபாரம் பார்க்க வந்தவன் ஓரமானு வியாபாரத்தை பார்க்கணும்.
அடே அப்பா.
பொம்பளை கிட்ட இப்படி போட்டி போடக்கூடாது.
ஆ கண்டிப்பா கிடையாது, என்னைக்கும் கிடையாது.
போட்டி இருக்கலாம் ஒரு மனுஷனுக்கு, போராம குணங்கள் இருக்கவே கூடாது. சரியா? என்னத்தா என்ன நைஸா கிளம்புறி என்னவா?
அந்த அதுதான் பொம்பளை குணம், பார்த்துக்க. இந்த எங்கள் ஆம்பளை பூரா எப்படி உக்காந்துருக்காங்க, இந்த கிளம்பிருச்சு போங்கடா உங்க மூஞ்சியில் முழிச்சது போதும்ட்டு.
ஏய், அவங்களுக்குன்னு இன்ட்ரோல் டைம்னு இருக்கும்ல.
ஆ ஆமாம், அது அது போகிறத பாரு, முக்கு முக்க முக்காடை போட்டுக்கிட்டு.
ஒரு திரைப்படத்துக்கு போறோம், அதுக்கு இடைவெளி விடுறாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளும் இடைவெளி விட்டுருக்கோம். நீங்க வியாபாரம் பார்க்குறீங்க, நானும் வியாபாரம் பார்த்துக்கிட்டேன்.
ஆமாங்க, வியாபாரம் பார்க்குறீங்க.
என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
என்ன வியாபாரம் நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்க என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் வந்து வாழைப்பழ வியாபாரி.
பழம் மாதிரியே தெரியலையே.
இப்போதைக்கு காயாத்தையா இருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பழுத்துரும்.
இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா.
எங்க என்னம்மா?
என்னடா பேண்டு?
ஐயா மெயின் பாக்ஸில் கையை வைக்கிறது மாதிரி இருக்கேன்.
இல்ல பேண்டு என்ன, எந்த கடையில் எடுத்தீங்க பேண்டு? லொட லொடன்னு இருக்கு.
அங்கே அங்கே ஒன்றுமே கிடையாது. நீ இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சதே வரும்போதே வீட்டில் கலட்டி பிரிச்சுக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டேன்.
என் வியாபாரத்தை எடுத்து சொல்லவா?
ஆமாங்க,
நான் என் வியாபாரத்தை எப்படி சொல்றேனோ அதே மாதிரி நீங்க சொல்லணும்.
சொல்லுங்க பாப்போம்.
சொல்லுவீங்களா?
ஆ அப்படி சொல்லுவேன்.
சொல்லுவீங்களா? ஏய்
ஆ சரி சொல்லுங்க வியாபாரத்தை.
ஏய் கருமம், ஐயோ ஏத்துங்கப்பா. இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம். பாலச்சந்தர், இது கண்ணங்கருத்த பழம், தேனாக இன்னைக்கு பழம்,
கருத்த பழம் அது கருப்பாயிருக்கும் பழம்.
அட எல்லோரும் வாங்கும் பழம், இது இழக்கின்னு பிறந்த பழம். நீங்க எத்தனைய பேரு கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ் இல்ல, இம்மா சைஸ் பாத்தியா?
இத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? என்கிட்ட இருப்பது நீ எப்போது நீ பாத்தியா?
கைக்கு அடக்கம்மா தம்பி, எடுத்து பார்க்க மாட்டோம்மா.
புடிச்சு பார்க்க மாட்டம்மா.
உன் கைக்கு அடக்கம்மா பாலச்சந்தர், நீ வாழ வைக்க மாட்டோம்மா. எனக்கு இது அட கிச்சி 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 இழந்த பழம் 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 பழம். நீங்க என்ன பாக்குறீங்க?
நம்ம வந்து வாழைப்பழம் வியாபாரிங்க.
எத்தனை வகை வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட மொத்தம் ஒரு அஞ்சாறு வகை இருந்துச்சு.
அஞ்சாறு வகை.
எல்லா பழமும் விற்று போச்சு.
இப்ப என்ன பழம் வச்சிருக்கீங்க?
இப்போ நம்மகிட்ட ஒரே ஒரு நேந்திர பழம் தான் இருக்குது. பழம் இந்த தண்டி இருக்குமா.
அதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதை வச்சு வியாபாரம் பார்த்துட்டு விற்றுட்டு போயிடலாம்னு பார்க்குறேன்.
ஆ சேர்ந்து.
ஆனால் ரெண்டு பேர் வியாபாரத்தை இந்த இடத்துல ஆமாம் சேர்ந்து விற்றுருவோம்.